Come on, let's go subscribe to MysticMorals. Okay.
ஒரு ஏழை பெண் ஒரு கிராமத்தில் வாழ்ந்து வந்தாள். அவள் மிகவும் உழைப்பாளியாக இருந்தாலும் அவளது மகன் சிறுவயதில் அதிகமாக பழக்கப்பட்டதால் முற்றிலும் சோம்பேறியாக இருந்தான். தாய் அவனை அடிக்கடி சோம்பேறித்தனத்திற்காக அறிவுரை கூறினாள். ஆனால் எந்த பயனும் இல்லை. அவனுக்கு வேலை செய்யும் சிறு விருப்பம் கூட இல்லை. ஒருநாள் ஒரு சுற்றும் இசைக்கலைஞர் பழக்கப்பட்ட குரங்குடன் கிராமத்திற்கு வந்தான். அனைவரும் குரங்கு ஆடுவதையும் சிரிப்பூட்டும் விளையாட்டுகள் செய்வதையும் பார்த்து மகிழ்ந்தனர். நிகழ்ச்சியின் முடிவில் குரங்கு தனது வண்ணமிகு தொப்பியில் நாணயங்களை சேகரிக்க வந்தது. ஆனால் அது நமது சோம்பேறி மகனிடம் வந்தபோது நாணயம் கிடைக்காமல் அவன் காலில் ஒரு மோசமான லாட்டி அடித்தான். அதனால் ஏழை குரங்கு வலியுடன் கத்தினது. குரங்கின் உரிமையாளர் கோபத்தில் ஆழ்ந்து அந்த இளைஞனை கழுத்தில் பிடித்து, முட்டாள், நீ என் குரங்கினை வாழ்நாள் முழுவதும் காயப்படுத்தி விட்டாய். இனி அது எப்போதும் கலைகளைச் செய்ய முடியாது. ஆகவே நீ மூன்று ரூபாய் கொடு, அந்த குரங்கு உன்னுடையது என்று கூச்சலிட்டான். தாய்க்கு மூன்று ரூபாய் கொடுப்பதைத் தவிர வேறு வழியில்லை. ஆனால் அது நல்ல முதலீடாகிவிட்டது. ஏனெனில் குரங்கு காயம் இருந்தாலும் அந்த பெண்ணுக்கு வீட்டு வேலைகளில் உதவுவதில் மகிழ்ச்சியடைந்தது. அது விரைவில் தரையை துடைப்பது, அரிசி உதிர்த்தல் மற்றும் பல சிறு வேலைகளை செய்ய கற்றுக்கொண்டது. அந்த பெண் விரைவில் குரங்கை நேசித்து அதற்கு ஃப்ரேம் என பெயரிட்டாள். மேலும் தனது மகனிடம், ஒரு சிறிய குரங்கு கூட உன்னைவிட பயனுள்ளதாக இருக்கிறது என்று சொன்னாள். மகன் இச்சொல்லை தனது ஆண்மைக்கு அவமதிப்பாக கருதி வீட்டிலும் தோட்டத்திலும் சில வேலைகளை செய்யத் தொடங்கினான். காயம் பெற்ற குரங்கு பிரேம் தனது மகனுக்கு நல்ல உதாரணமாக இருப்பதைக் கண்டு தாய் மேலும் ஆர்வம் தூண்ட தீர்மானித்தாள். அதனால் தனது மகனையும் பிரேமையும் அழைத்து, இந்த காலை நீங்கள் இருவரும் காடு சென்று மரவிறகை சேகரிக்க வேண்டும். யாராவது மிகப்பெரிய கட்டை கொண்டு வந்தால் அவருக்கு சிறப்பு விருந்து கிடைக்கும் என்றாள். மகனும் பிரேமும் காடு சென்றனர். குரங்கு ஒரு மரத்தில் உலர்ந்த கிளைகளை முறிக்கும்போது அருகில் ஒரு மனிதன் விசித்திரமாக நடந்து கொள்வதை பார்த்தது. அவன் எப்போதும் தனது தோளின் மீது பார்த்து கொண்டிருந்தான். யாரும் கவனிக்கவில்லை என்று நினைத்ததும் ஒரு மரத்தின் வேர் அருகே எதையோ புதைத்துவிட்டு விரைவாக ஓடினான். ஃப்ரேம் விரைவில் அந்த மறைக்கப்பட்ட புதையலை தோண்டி எடுத்து அதில் பணம் கொண்ட ஒரு சிறிய பை இருந்தது. ஆகவே குரங்கு மரவிறகை மறந்து அந்த கண்டுபிடிப்புடன் வீடு திரும்பியது. தாய் மகிழ்ந்து பணத்தை எடுத்து ஒளித்து வைத்தாள். அதில் இரண்டு ரூபாய் மட்டும் வைத்தாள். மகன் மரவிறகின் கட்டையுடன் வீடு திரும்பியபோது தாயிடம், ஃப்ரேம் இதைவிட பெரிய கட்டை சேகரித்ததா என்று கேட்டான். ஃப்ரேம் இன்னும் சிறப்பாக செய்தது என்று தாய் இரண்டு ரூபாய் காட்டி கூறினாள். நம்முடைய குரங்கு ஒரு பெரிய கட்டை சேகரித்ததோடு அதை விற்று இந்த இரண்டு ரூபாயையும் கொண்டு வந்தது. மகன் அதிர்ச்சியடைந்து தனது மனசாட்சி குலைந்தது. பாரம்மா, நம்முடைய குரங்கு எப்போதும் என்னைவிட சிறப்பாக செய்கிறது. ஆனால் இனி எல்லா வேலைகளையும் நானே செய்வேன், அதை நன்றாக செய்வேன் என்று வாக்குறுதியளிக்கிறேன்.
விரைவில் கிராமம் முழுவதும் காயம் பெற்ற குரங்கு மரவிறகை சேகரித்து விற்று அந்த பெண்ணுக்கு நிறைய பணம் குவிக்கிறது என்ற வதந்தி பரவியது. பல கிராமவாசிகள் தங்களுக்கே குரங்குகளை வாங்கினார்கள் அல்லது பிடித்தார்கள். ஆனால் அவர்கள் குரங்குகளை காடு கொண்டு சென்றபோது அவை வெறும் மரத்தில் உட்கார்ந்து சலசலப்பாக சத்தமிட்டன. இது உண்மையில் குரங்குகள் வேலை செய்வதை விரும்பவில்லை என்பதை காட்டுகிறது.